இயேசு கிறிஸ்து வரும் பொழுது பலன் எப்படிங்க வரும்? எதை விதைத்தான் என்று கேட்க மாட்டாரா? என் வாழ்க்கையிலங்க ஏசப்பா என்று நாம் தெரிந்த உடனே அன்றைக்கேங்க, இதான் சத்தியம். இந்த விதையை நான் இப்பொழுது உங்கள் உள்ளத்தில் விதைக்கிறேன். இயேசுவை நான் அறிந்து கொண்டேங்க. நான் பாரம்பரிய கிறிஸ்துவில் வாழ்ந்திருந்தாலும் ஏசப்பா எனக்கு தெரியாதுங்க. அவர் ஒரு கடவுள், எல்லாரிலும் அவர் ஒருவர் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். அவர்தான் ஒருவர் என்று எனக்கு தெரியாது. நான் அவரை அறிந்து கொண்டேன். உடனே என்ன பண்ண தெரியுங்களா? ட்ராக்ஸ் எடுத்துக்கிட்டேன். ட்ராக்ஸ் எடுத்துட்டு ஓடி ஓடிங்க, யாருமே நான் பார்க்க மாட்டேன். எனக்கு அவமானம் வெக்கம் எதுவுமே பார்க்க மாட்டேங்க வாலிப வயசுல. நான் இப்ப கூட எல்லார்கிட்ட பார்க்கறவங்கள்ட்ட ஏசப்பா ஏசப்பாக்காக வாழ்ந்துருங்க. உங்க பிள்ளை நீங்க பெற்றெடுக்கிறீங்களா, உன் பிள்ளை கிறிஸ்துவுக்கு கொடுத்துருங்க, இப்படிதாங்க சொல்லுவேன். யாரை பார்த்தாலும் உன் பிள்ளைய டாக்டர் ஆக்கணும், வக்கீல் ஆக்கணும். எதுக்கு எதுக்கு மக்களே? உனக்கு தானே இயேசு அன்பு தெரியுமே. இயேசு அன்பு அன்பை நீ நம்பினால் உன் பிள்ளை